அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்க கிருஷ்ணன். ஸோ ஒரு சின்ன ஒரு ரெக்வஸ்ட் தான். ஸோ நிறைய பேர் வந்து போன பேட்சில் வந்து பேமெண்ட் பண்ணவங்க வந்து பார்த்தோன்னா அந்த அக்கௌண்ட் நம்பர் எடுத்து இப்போ பேமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க. தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. நான் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பார்த்தோன்னா நவம்பர் பத்தாம் தேதி தான் நான் வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸ்டடி பிளான் தான் நான் முன்னாடியே கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம இருபத்தி ஏழாம் தேதி கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். அதை தான் நம்ம போஸ்ட்போன் பண்ணி நவம்பர் பத்து அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதே மாதிரி ஸ்டடி பிளானுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ரெடி பண்ணிட்டோம். ஓகேங்களா? பட் அந்த நெட்வொ நெட் இஷ்யூ இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்னும் வந்து பார்த்தோன்னா சரி பண்ணல. ஓகேங்களா? என்னாலையும் வந்து பார்த்தோன்னா அங்கே ஆஃபீஸ் வரைக்கும் போய் இது பண்ணவும் முடியல. வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒர்க் இருக்கிறதுனால அங்கே போக முடியல. இன்றைக்கி தான் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? வர வரங்கிறாங்க, இன்னும் வரல. ஸோ அதுக்குள்ளே உங்களுக்கு நான் வந்து பார்த்தோன்னா ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு கொடுக்குறேன். அதுக்குள்ளே நீங்கள் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? மேக்ஸிமம் இன்றைக்கி லைவ் வந்துடுவேன். ஓகேங்களா? அப்படி இல்லைனாலுமே கூட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயாச்சும் உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், கனெக்ட் பண்ணி உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளானோட வீடியோ நான் கொடுத்துறேன். ஏன்னா அது ஒன் ஹவர் வீடியோ கிட்ட இருக்கும். நீங்கள் அந்த ஸ்டடி பிளானை டேரெக்டாக இப்போ பிடிஎஃபாக வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, நான் கொடுத்துருவேன். பட் அது உங்களுக்கு என்ன ஏதுங்கிறது உங்களுக்கு புரியாது. அதை நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் அந்த ஸ்டடி பிளான் நீங்கள் பார்த்தாலே புரியும். அதை நான் முன்னாடியே கொடுக்குறதுல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. சரிங்களா? அதை நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் ஓகே, இது வந்து இப்படி இது கொண்டு போகும்போது ஈஸியாக இருக்கும், ப்ளஸ் நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கே தோண ஆரம்பிக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு டாஸ்க் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அதை நீங்கள் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக அதை வந்து எடுத்து பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் இன்றைக்குள்ள இன்றைக்கி பண்ணிவிடுவேன். ஏன்னா ஈவினிங் வரைக்கும் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ஈவினிங் வரைக்கும் தான் வருவாங்க. ஓகேங்களா? அந்த இன்ஜினியர்ஸ் வந்து பார்த்தோன்னா செக் பண்ணுறதுக்கு ஈவினிங் இருந்தால் வருவாங்க. இப்போவும் வரல. திரும்பவும் இன்னொரு டைம் நான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் வரணும். சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்காச்சும் போயிட்டு உங்களுக்கு லைவாக கனெக்ட் பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இது ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு இது நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? நான் முன்னாடி இந்த டாபிக் கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஓகேங்களா? இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஒர்க்கு அதுக்குள்ளே யாராவது கால் பண்ணுறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஒர்க்காக நான் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், பாலிட்டி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த டாபிக் நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் நோட்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரிட்டன் பண்ணி வச்சுங்க. இதோட பிடிஎஃப் நான் வந்து டெலகிராமில் நான் வந்து அனுப்புகிறேன். ஓகேங்களா? டோட்டலாக பாலிட்டி மட்டுமே ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டாப்பிக்காக நான் வந்து பிரிச்சிருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நூற்றி இருபத்தஞ்சு டாப்பிக்காக நான் வந்து பிரிச்சிருப்பேன். ஒரு சில இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக லெசனாக வச்சிருப்பேன். ஏன்னா அதுக்குள்ளே வந்து டாப்பிக்காக பிரிக்க முடியாது. அந்த ஹோல் லெசனே வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா சிலபஸில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தனியாகவே கவர் ஆகும். அதுக்குள்ளே இருக்கிற இண்டிவிஜுவல் டாப்பிக்லாம் வந்து கவர் ஆகாது. தனியாகவே அது வந்து டாப் அந்த யூனிட்டே கவர் ஆகும். அதாவது அந்த லெசனே கவர் ஆகும். அதனால் ஒரு சில இதில் அந்த லெசனாகவே வச்சிருப்பேன். ஒரு சிலது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த அவுட், அதாவது அவுட் ஆஃப் புக் சோர்ஸ்லேருந்து கேட்கக்கூடிய புக்கிலேயே இல்லாத அந்த ஹெட்டிங்கு நான் வந்து பார்த்தோன்னா லாஸ்ட்டில் நான் வந்து வச்சிருப்பேன். எல்லாமே வச்சிருப்பேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். பாலிட்டியில் இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டாபிக் நம்ம படிச்சுட்டு அழகாக வந்து நம்ம அது இதை வந்து நான் ஸ்கெடியூலையும் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அது ஸ்கெடியூல் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக புரியும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள்ங்கிறது உங்களுக்கு அந்த சிக்ஸ்த்தில் இருக்கிறது தான். பட் அது உங்களுக்கு ஒரு பாடமாகவே உள்ளுக்குள்ளே வந்துடும். ஏன்னா அதில் போய் நம்ம தனித்தனியாக பிரிக்க தேவையில்லை, அந்த பாடமாகவே வச்சாச்சு. அந்த பாடமாக வைக்கிறதெல்லாம் பாடமாக வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ஊழல் தடுப்பு நடவடிக்கையில் லோக்பால், லோக் ஆயுக்தா இது எல்லாமே தகவல் ஆணையம், நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், அப்புறம் இதர முக்கிய வழக்குகள். வழக்குகள்ங்கிறது நம்ம ஒரு சில கண்டென்ட்டுக்குள்ளேயே வரும். ஓகேங்களா? இருந்தாலும் என்ன பண்ணியிருக்கேன், இதர எக்ஸ்ட்ரா வழக்குகள் இருந்தாலும் அதையும் நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த டாபிக்ல நம்ம இன்க்ளூட் பண்ணிடுவோம். ஆம்புட்ஸ்மேன், வாரியங்கள், தீர்ப்பாயங்கள், தாழ்த்தப்பட்டோர், அதாவது எஸ்சி எஸ்டிஸ் ரிலேட்டடான ஆர்டிக்கல் ஆணையங்கள் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டே இருப்பாங்க. அது புக்கில் எங்கேயுமே இருக்காது. ஓகேங்களா? அது தனிப்பட்ட முறையில் அப்படியே கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு டேபிள் காலத்தோட ஆர்டிக்கல் ஆணையங்கள் எல்லாமே நம்ம வந்து கொடுப்போம். பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பு ஆணையம், அது சம்மந்தப்பட்ட தகவல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா தேசிய கட்சிகள் சின்னங்கள் ரிலேட்டடாகவும் கேள்விகள் கேட்டிருக்காங்க. சட்டத்தின் ஆட்சி ரிலேட்டடாக கேட்டிருக்காங்க. இந்த இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, சர்வதேச உறவுகள்லாம் வந்து நம்ம ஓரலாக பார்த்தா போதும். டென்த் ஸ்டாண்டர்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரெண்டு லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த லெசனாகவே நான் வச்சுட்டேன். ஒரு சில இதில் லெசனாகவே வச்சிருப்பேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பிக்காக பிரிச்சிருப்பேன். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பேன், லெசனாக பிரிச்சிருப்பேன். ஸோ அப்போ எப்படி இருந்தாலும் சரி நமக்கு வந்து டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிறது ஞாபகம் வச்சுங்க. இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சுட்டு நீங்கள் ஒன்று ஒன்றா டிக் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபர்ஸ்ட் நோட்டில் இதை வந்து ரிட்டர்ன் பண்ணி வைங்க. இதை நான் எப்படி ஸ்கெடியூல், இது இதை நீங்கள் எப்பவுமே தனியாகவே ரிட்டர்ன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கெடியூலுக்குள்ளே படிக்கும்போது அந்தந்த பாலிட்டியா பாலிட்டி நீங்கள் தனியாக எழுதி வச்சிருக்கீங்களா, அது நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். அந்தந்த ஸ்கெடியூல் படிக்கும்போது டிக் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்க்கும் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த தமிழ்நாடு ரிலேட்டடான அந்த வளர்ச்சி நிர்வாகம், ஓகேங்களா, அதுக்கும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அது இதுக்கு நீங்கள் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் டிக் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் நான் முடிச்சுட்டேன், இதெல்லாம் நான் முடிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி டிக் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் உங்களுக்கு இந்த ஒரு ஒர்க்காக நான் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஒரு இனிஷியேட்டிவாக இதை எடுத்து ஃபஸ்ட்டு எழுதி வைங்க. ஏன்னா இப்படி தான் நீங்கள் எழுதி வச்சு தான் ஆகணும். இது யாரும் பிரிண்ட் அவுட் போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. பிரிண்ட் அவுட் போட்டுங்க, பட் எழுதி வச்சிங்கன்னா உங்களுக்கு மைண்டில் பதியும். ஓகேங்களா? எப்பவுமே வந்து அந்த ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தோன்னா அந்த இனிஷியேட்டிவாக பண்ணுறது டைரெக்டாக பிரிண்ட் அவுட்டுன்னு போகாதீங்க. எழுதி வைங்க. அந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டாபிக் எழுதி வைங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அதுக்குள்ளே நான் ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது இந்த இதுக்கு பாலிட்டிக்கு, சாரி எக்கனாமிக்ஸுக்கு, ப்ளஸ் வந்து அந்த யூனிட் சிக்ஸ் ரிலேட்டடான அந்த தமிழ்நாடு ரிலேட்டடான கண்டென்ட்டுக்கு இது எல்லாத்துக்கும் நான் தனித்தனியாகவும் ஹெட்டிங்காகவும் கொடுத்துட்றேன். ப்ளஸ் வந்து ஸ்டடி பிளானும் நான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஸ்டடி பிளான் வேணால் பிரிண்ட் அவுட் போட்டுங்க, பட் இந்த ஹெட்டிங் மட்டும் தயவு செஞ்சு எழுதி வச்சுங்க. அது நீங்கள் வந்து கொஞ்சம் உங்கள் கைப்பட எழுதி அதை டிக் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அதை அது ஒன்று ஒன்று முடிக்க முடிக்க ஒரு கான்ஃபிடென்ட் வந்து அதிகமாகிட்டே போகும். ஓகேங்களா? இது எல்லாமே பாருங்கள், அழகாக நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரொம்ப சிரமப்பட்டு தான் இது எல்லாமே இந்த ஹெட்டிங் எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஓவரால் புக்கில் இருக்கிற கண்டென்ட். இப்போ என்னன்னா ஒவ்வொன்றுக்கும் அந்த புக்கு கண்டென்ட் இல்லாமல் அவுட் சோர்ஸும் பார்ப்போம். பாருங்கள், இப்போ இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர்ன்ட்டு உங்களுக்கு அந்த இந்தியாவினுடைய நிர்வாக கட்டமைப்புங்கிற பாடத்துக்குள்ள இருக்கும். அதில் நம்ம சிஏஜி சம்மந்தப்பட்ட தகவல் கம்மியாக தான் கொடுத்துருப்போம். அப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம சிஏஜி சம்மந்தப்பட்ட தகவல் எக்ஸ்ட்ராவாக பார்க்கணும். ப்ளஸ் அதை சார்ந்திருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸும் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போ நம்ம புக்கில் இருக்கிற தகவல் மட்டும் நம்ம படிச்சுட்டு போனால் பிரயோஜனம் கிடையாது. அப்போ அந்த ஹெட்டிங் நான் தனியாக பிரிச்சிருக்கேன்.
ஓகேங்களா? சுதேச அரசுகளின் ஒன்றிணைப்பு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தா மாநிலங்கள் மறுசீரமைப்பு, இது ரிலேட்டடானது. கட்சி தாவல் தடை சட்டம். ஓகேங்களா? நோட்டா சம்மந்தப்பட்டது. இங்கே பாருங்க, உள்ளாட்சி அரசாங்கங்கிறது ஒரு பாடம் வந்து நம்ம படிக்கணும். அதுக்குள்ள முக்கியமாக இந்த எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு சட்டத்திருத்தம் படிக்கணும். தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்பு பிளஸ் பஞ்சாயத்து ராஜ் சட்டம், இது தனியாகவே நம்ம படிக்கணும். தமிழ்நாட்டினுடைய பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து பார்த்தோன்னா நம்ம செப்பரேட்டாகவே நம்ம என்ன பண்ணணும், டெப்த்தாக படிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பாருங்க, போக்சோ சட்டம் சம்மந்தப்பட்டது எல்லாமே புக்கில் இருக்கும். கொஞ்சம் எலாபரேட்டாக கொஞ்சம் நம்ம வந்து ரெண்டு ஒரு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராவாக நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அப்புறம் பாருங்க, மொத்த தேசிய மகிழ்ச்சி. ஓகேங்களா? கிராஸ் நேஷனல் ஹாப்பினஸ். ஓகேங்களா? சிஎன்ஜின்னு சொல்லுவாங்க, அது நம்ம தனியாக படிக்கணும். அதெல்லாம் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் லோக் அதாலத்துங்கிறது ஒரு செப்பரேட்டாக புக்கில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த தகவல் போதுமானதாக கிடையாது. இன்னொரு நாலஞ்சு தகவல் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்து பார்க்கணும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நம்ம எடுத்திருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெஜாரிட்டி மேக்ஸிமம் டாபிக் வந்து பார்த்தோன்னா எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டது எல்லாமே நம்ம உள்ளே கொண்டு வந்துட்டோம். ஒரு சில இது வந்து அந்தந்த அந்தந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? சப் டாப்பிக்காக அந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கும். இதில் இல்லைங்கிறது பார்க்காதீங்க, அந்த சப் டாபிக் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கும். ரெண்டு ஒரு டாபிக் மட்டும் கொஞ்சம் ரிப்பீட் ஆகும். அது ஏங்கிறது உங்களுக்கு நான் வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஒரு ஹோம்ஒர்க்காக இதை வந்து என்ன பண்ணுங்க, இதில் வந்து எழுதி வைங்க. எழுதி வச்சுட்டு ஒரு கிளான்ஸ் பாருங்க. நம்ம இந்த டாபிக்லாம் முடிக்க போகிறோமா, இதெல்லாம் நம்ம படிக்க போகிறோமா, இதுக்கு முன்னாடி எக்ஸாம் இந்த டாபிக் தானே கேட்டாங்க, இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோமே, இனிமேல் நம்ம எந்த பாலிட்டியில் பதினஞ்சு மார்க் வந்து நம்ம சொலையா, ஓகேங்களா, அதாவது பதினஞ்சுக்கு பதினஞ்சு வாங்குறோங்கிறத தாண்டி அந்த பதினஞ்சு மார்க்குக்கு உண்டான எஃபர்ட்டை நம்ம வந்து போட்டுடணும். நம்மளை தாண்டி ஒரு தகவல் வந்து பார்த்தோன்னா வெளியிலேருந்து போகக்கூடாது. நம்ம மேக்ஸிமம் நம்ம படித்த பாயிண்டாக தான் வந்து இருக்கணும். இல்லை அதை பற்றி கொஞ்சமாச்சும் அது நாலேஜ் வந்து தெரிஞ்சுக்கிட்ட பாயிண்டாக தான் இருக்கணும். அப்படியே ஒரு சில இதெல்லாம் வந்து நம்மளை தாண்டி போனாலுமே கூட அது சம்மந்தப்பட்ட கொஞ்சமாச்சும் நம்ம விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஆப்ஷன் எலிமினேஷன் மெத்தட் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் வந்து பார்த்தோன்னா முக்கியமான ஒரு சில யூனிட்லாம் நம்ம வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஓகே, இதோட பிடிஎஃப் வந்து நான் டெலகிராமில் அனுப்புகிறேன். நீங்கள் நோட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணி வைங்க. ஓகேங்களா? நம்ம என்னதான் சொன்னாலும் சரி, நல்லா கேட்டுங்க. எப்படி இருந்தாலும் ஒன்றாம் தேதி ப்ரிப்பரேஷன் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா நான் மெஜா நான் இன்றைக்கி பார்ப்பேன். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன்னா, உங்களுக்கு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயாச்சும் நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், உங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தோன்னா வீடியோ நான் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஏன்னா போர்டில் கொடுக்க முடியாது, அங்கே போனால் சிஸ்டத்தில் தான் கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப நேரம் பேசினாலும் உங்களுக்கு இது இதுக்குமே நான் மொபைல் டேட்டா வச்சு தான் நான் வந்து அப்லோட் பண்ணணும். எப்போ அப்லோட் ஆகும்னு தெரியல. ஓகேங்களா? ஓகே, வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இது வந்து டெலகிராமில் வந்து இந்த பிடிஎஃப் நான் கொடுக்குறேன். நீங்கள் நோட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த கட தகவல் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவல் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.